ஹாய் எவ்ரிவன், என் பேர் ஜெனிஃபர். நான் இன்றைக்கி வந்து நான் நிறைய வீடியோஸ் entertainment டில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் cooking இல் இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் இன்றைக்கி palakkai biryani செய்யலான்ட்டு இருக்கேன். பாலக்கானா நிறைய பேர்த்துக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. பாலக்கானா இந்த ஜாக் ஃப்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பிஞ்சு தான் வந்து பாலக்கான்னு சொல்லுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவையோ அதை நான் சொல்கிறேன். இது நார்மல் ரீஃபைண்ட் ஆயில். இதோட மெஷர்மெண்ட் என்னென்னா, இந்த ஸ்பூனில் இது 6 ஸ்பூன்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 3 பிரிஞ்சி இலை, 2 ஏலக்காய், 3 பீஸ் 1.5 இன்ச்சு பட்டை, 5 கிராம்பு எடுத்திருக்கேன். பூண்டு 6 பல்லு பூண்டு, இஞ்சி நிறைய போட்டுக்கோங்க. 3 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம், 20 சின்ன வெங்காயம். இது வந்து கரம் மசாலா. இந்த ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் கரம் மசாலா, நார்மல் 3/4 ஸ்பூன் சில்லி பவுடர். இது வந்து காஷ்மீரி 1/2 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். இது வந்து 1 கப் புதினா அண்ட் கொத்தமல்லி. இன்னும் கொஞ்சம் புதினா எடுத்துக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமாக தான் இருந்தது, ஸோ நான் அவ்வளோ எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி காம்பு கூட யூஸ் பண்ணுங்கள். பிஞ்சாக இருக்கிற காம்பு கூட யூஸ் பண்ணுங்கள், அப்போ நல்லாயிருக்கும். ஓகே, வாங்க இப்போ சமைக்க போகலாம். சாரி, பாலக்காய் சொல்ல மறந்துட்டேன். இது ஒரு குட்டி சின்ன ஸ்மால் சைஸ் பாலக்காய். இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணணும் ஃபஸ்ட்டு. இது கட் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி இதை நம்ம ஃப்ரை பண்ணணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அந்த 2 பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த 20 சின்ன வெங்காயத்தையும் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டு அரைச்சிக்குவேன். அது முடித்த உடனே அது தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுடுங்க. அதே ஜாரில் இந்த இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த 3 தக்காளியும் ஒரு பச்சை மிளகாயும் இதையும் அரைச்சிக்கணும். இது கூட அரைக்கும் போது ஒரு 4 புதினா இலையும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் அதையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பச்சை மிளகாயை இந்த கரம் மசாலா போடுவோம்ல, அதில் போடுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணலாம்.
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 6 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், அதை ஊற்றிக்கோங்க. அது ஊற்றுனதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இதை நான் சொல்லலை, சாரி, இதை ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயுது பாருங்கள். காஞ்ச பிறகு 5 கிராம்பு, 3 பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. கீறி பச்சை மிளகா 1 கீறி வச்சுக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக தான் காரம் சாப்பிடுவோம், அதனால் நான் ஒன்றே ஒன்று போட்டுக்கிட்டேன். நல்லா பொரிஞ்சிருச்சு பட்டை கிராம்பெல்லாம். இந்த 2 பெரிய வெங்காயத்தை நான் உள்ளே போடுறேன். வெங்காயம் போட்ட பிறகு 1/2 ஸ்பூன் உப்பு, ஏன்னா வெங்காயம் அப்போ தான் நல்லா பொரியும். 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நம்ம பாலக்காயை ஃப்ரை பண்ணிக்கலாம். பாத்திரம் ட்ரை ஆகட்டும், வாட்டராக இருக்குது. மீன்வெல் சின்ன வெங்காயம் பேஸ்ட்டும் பண்ணியாச்சு, இஞ்சி பூண்டு விழுதும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம பாலக்காயை ஃப்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் சொன்ன மாதிரி எவ்வளோ ப்ரௌனாக வறுபட்டிருக்குன்னு. இந்த மாதிரி ப்ரௌனாக வறுக்கணும், அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணுங்கள். அப்படி ப்ரௌனாக வந்த பிறகு தான் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணணும். இப்போ இந்த சின்ன வெங்காயமும் அதே மாதிரி ப்ரௌனாக வறுபடணும். அது வரைக்கும் நல்லா வதக்குங்க. ஏன்னா slow cooking is the best cooking. இப்போ பாருங்கள், நம்ம போட்ட சின்ன வெங்காயமும் நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது. இதில் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இஞ்சி 3 பார்ட்ஸ் இருக்கணும், பூண்டு 1 பார்ட் இருக்கணும். 6 பல்லு பூண்டுனா அதுக்கு 3 மடங்கு அதிகமாக இஞ்சி இருக்கணும். அதுதான் ரேஷியோ.
இப்போ பாலக்காய் நல்லா வறுந்துருச்சு. அது ஓரமாக அப்படியே இருக்கட்டும். நான் இன்க்ரீடியன்ட் சொல்லும் போது தயிர் சொல்ல மறந்துட்டேன். ஒரு 1/4 கப் தயிர், அளவு பார்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இஞ்சி பூண்டு விழுது அடி பிடிக்கும். அதுக்காக கண்டிப்பாக தயிர் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு நல்ல வாசம் வரும், அது வரைக்கும் ஃப்ரை பண்ணுங்கள். அடுத்தது நம்ம வச்ச சில்லி பவுடர், கரம் மசாலா. இது ஹோம்மேட் கரம் மசாலா, கடை கரம் மசாலா இல்லை, ஹோம்மேட் கரம் மசாலா. இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர். இது மூணையும் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் ஹோம்மேடு நீங்கள் போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மூணையும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் வாட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஆயிலெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது. அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ அடுத்தது தக்காளி, பச்சை மிளகா, ஒரு 4-4 இலை புதினா அண்ட் ஒரு 4-4 கொத்தமல்லி, அது மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ண போகிறேன். எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வருது. இது தக்காளி, பச்சை மிளகா அண்ட் ஒரு 4-4 கொத்தமல்லி அண்ட் புதினா, இதை போட்டுக்கலாம். நான் ஏன் காரம் அதிகமாக போடலைன்னா, வெறும் 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கிட்டேன்னா, ஏன்னா பச்சை மிளகா நான் போட்டு அரைச்சிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு பச்சை மிளகாயோ இல்லை சில்லி பவுட்ரு விரும்புனீங்கன்னா சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டும் ஈக்குவலாக ப்ரொப்போர்ஷன் எடுத்துக்கிட்டேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நல்லா ஃப்ரை ஆகி ஒரு ப்ரௌன் கலர் கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. நான் கேமராவில் எந்த ஃபுட்டு இது அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்கல. இது நேச்சுரல் கலர். அந்த தக்காளியும் அந்த காஷ்மீரி சில்லி தான் இவ்வளோ கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் புதினா ஆட் பண்ண போகிறேன். புதினா மீன்வைல் அரிசி அளந்துக்கலாம். நான் இந்த கிளாஸ் எடுத்திருக்கேன். இதில் 1.5 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஏன்னா எப்போதும் எல்லோரும் எதில் தப்பு பண்ணுவாங்கன்னா தண்ணி மெஷர்மெண்ட்டில் தான் தப்பு பண்ணுவாங்க. அந்த தப்பை மட்டும் செஞ்சிடாதீங்க, அரிசி குழஞ்சிடும். நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்.
நீங்களும் பாஸ்மதி ரைஸோ இல்லை வந்து ஜீரக சம்பா ரைஸோ எது வேணாலும், இல்லை நார்மல் பொன்னி ரைஸ் கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்தந்த அரிசிக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. பாஸ்மதி ரைஸ்க்கு எப்போதும் 1க்கு 1.75 அளவு தான் இருக்கணும். ஸோ 1க்கு 1.75 அளவு நான் ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். 1 3/4 கப் பார்த்துக்கோங்க. 1 ஊற்றி 3/4 கப் ஊற்றினேன். இந்த அளவுக்கு அரை கிளாஸ் அந்த 1 அரை கிளாஸ் அரிசியும் போட்டேன். அதுக்காக அந்த அளவும் ஊற்றுறேன். இப்போ அந்த ஃப்ரை ஆன பாலக்காயை நம்ம இந்த இதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அதை ஒரு 5 மினிட்ஸ் வதக்கிக்கலாம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் மசாலா அதில் இருக்கும். உப்பு வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. நான் ஃப்ரை பண்ணும் போதே லைட்டாக உப்பு போட்டுட்டேன். வேணும்னா இந்த இடத்துல கூட நீங்கள் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாலக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. லாஸ்ட் ஸ்டெப், நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அளந்து வச்சோம் இல்லைங்களா, மறுபடியும் சொல்கிறேன், ஒரு கிளாஸுக்கு 1.75 கப் கிளாஸ் தண்ணி எடுக்கணும். அதுதான் ரேஷியோ. நான் 1.5 கப்புக்கு அரிசி போட்டதுனால அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிருக்கும் நம்ம ஊற்றின தண்ணி பாருங்கள், பபிள்ஸ் வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஒரு குட்டி லெமன், இதோட சைஸ் பார்த்துக்கோங்க, சின்ன லெமன், அதை நான் புளிகிறேன். லெமன் புளிஞ்சிட்டேன். லெமன் புளிஞ்சிட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இருந்தாலும் என்னோட அளவு நான் சொல்கிறேன். இந்த ஸ்பூனில் 3/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு என்ன தேவையோ அது போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸை நல்லா ட்ரெயின் பண்ணிவிட்டு போடுங்க.
ரைஸை நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேம், ஏன்னா slow cooking is the best cooking. Slow ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் எங்களோட கேஸில் இந்த சின்ன பர்னரில் நான் வந்து 20 மினிட்ஸ் வைக்குவேன். அதுதான் என்னுடைய பாயிலிங் டைம் பீரியட். அதனால் நீங்களும் சின்ன பர்னரில் 20 மினிட்ஸ் அதை அப்படியே தம் மாதிரி விட்டுருங்க. ஒரு சிலர் தம்மு வைக்கணும், அடியில் வந்து தோசை தவா வைக்கணும் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. பட் நான் யூஸ்வலாகவே சின்ன பர்னரில் 20 மினிட்ஸ் வச்சுடுவேன். அதுதான் என்னோடய டைம் பீரியட். 20 மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் அது ரெஸ்ட்டில் இருக்கட்டும், சாரி சிம்மில் இருக்கட்டும். 20 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இப்போ 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நான் 20 மினிட்ஸ் மட்டும் வைக்க மாட்டேன். 20 மினிட்ஸ் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வைப்பேன். அப்போ தான் வந்து அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் இறங்கி நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம் வாங்க. பாருங்கள், ஆவி பறக்கிற பிரியாணி. இதில் நான் எந்த கலருமோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ எதுவுமே கலக்கலை. எல்லாமே நேச்சுரலி. பார்க்கும் போதே பாருங்கள் கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். பிளேட்டிங் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிடுங்க. இதே மாதிரி பாலக்காய்க்கு பதிலாக சிக்கன், மட்டன் எல்லாமே இதே இதில் செய்யலாம் மெத்தடில். நீங்கள் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது என்னோடய ஃபஸ்ட்டு cooking வீடியோங்கிறதுனால நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்திருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் அதை நான் சரி பண்ணிக்கிறேன். எல்லோரும் நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க ஃபேமிலியோட. Thank you.